मुहूर्तदायै नमः। पूर्वद्वारेण हाय ब्रह्मणे नमः, विष्णवे नमः, रुद्राय नमः इति संप्रोक्ष्य सकल उपचारं समर्पयामि। रम्भावललिङ्गं समर्पयामि। उत्तरद्वारेण असराय नमः इति संप्रोक्ष्य असराय नमः। सरेण संप्रोक्ष्य नित्यदेक नेत्रोऽध्यायै नमः, माताशक्तये नमः, कवचाय नमः, अवகுண்டிதாयै नमः, भूतिदोर्णासनाय नमः, भूतिदोर्णासन मुहूर्तदेवतायै नमः। असरेण संप्रोक्ष्य आवाहनं सकल उपचारकं समर्पयामः। पूर्वोत्तर पश्चिमद्वारेण सराय नमः। असरेण संप्रोक्ष्य आसनाय नमः, वागेश्वरि मुहूर्तदायै नमः। मिममा भाग्य आमिममा भाग्य आवाहन सकल उपचारं समर्पयामः। रम्भावले स्वागताहारिक्यं समर्पयामि। गन्धकुङ्कुमेन विन्यस्य शिवाय नमः, संभवे नमः, महेश्वराय नमः, प्रतिकृताय नमः, सोमाय नमः, गङ्गासुताय नमः, गङ्गानाथमूर्तेः सकल उपचारं समर्पयामः। नीराञ्जनाजमान्यं समर्पयामि। तदा विघ्नेश्वर कुबेरसराय नमः। असरेण संप्रोक्ष्य ओम आधारशक्तये नमः, ओम अनन्ताय नमः, ओम धर्माय नमः, ज्ञानाय नमः, वैराग्याय नमः, अनीश्वराय नमः, पद्माय नमः, महापद्माय नमः। विघ्नेश्वर कुम्भे दर्पासन विनियोगे आसनं समर्पयामः। शिवदनेय वरिष्ठं सर्वकल्याणमूर्तिं परशकमलगस्तं पूजितं मोदकेन अरुणपुष्पमालां व्याललम्बोदरन्दं मम हृदय दन्तनिवासं श्रीगणेशं नमामि तम्। ॐ गणपतये नमः। आवाहयामि। आवाहन स्थापन सन्निधान शनिरोधन दिग्बन्धन अवकुण्डन धेनु पद्म मेहरी त्रिशूल तालत्रिय अङ्कुशाः पञ्चमुख नमस्कार मुद्रां समर्पयामि। ॐ ग्लां ग्लूं गणपतये नमः। ॐ सुमुखाय नमः, एकदन्ताय नमः, कपिलाय नमः, गजकर्णकाय नमः, लम्बोदराय नमः, विकटाय नमः, विघ्नराजाय नमः, विनायकं कृताय नमः। नानाविध परिमलपत्र पुष्पाणिकं समर्पयामः। ततः मुத்துமாரம்பிகா தேவி கும்பே அசராய நமः. அசரேண சம்ரோட்யம். ஓம் அதற்கூர்ம சீலாசீனம் சீரோதக விக்கிரக மௌனபீஜாங்குராகாரம் வரதாம் அபயப்பிரதாம் பாசாங்குசதராம் சக்திம் கிரியாமாதார ரூபிணீ. ஓம் கும்பே ஆதார சக்தயே நமः. ஓம் மகாமாரி அனந்தாய நமः. ஓம் தருமாயை நமः. ஓம் ஞானாயை நமः. ஓம் வைராக்கியாய நமः. ஓம் மணீஸ்வராயை நமः. ஓம் பத்மாயை நமः. ஓம் மகா தத்பாய நமः. முத்துமாரம்பிகாதேவ்யை நமः.
நமோ மகாமாரியே நமः.
ஆசனவிநியோகேன ஆசனம் சமர்ப்பயாமः. ஓம் ஸ்ரீமங்கல முத்துமாரம்பிகாதேவ்யை நமः. தண்டவங்கே முண்டவங்கின்யாசம் கிருதயே. ஓம் ஸ்ரீ ஈசானமூர்த்தி உமாயை நமः. தத்புருஷவக்ர கௌரியை நமः. அகோரகிருதகங்காய நமः. வாமதேவ்யம்பிகாய நமः. சச்சோஜாதபாத கணம்பிகாயை நமः. ஓம் பிரதமாவரணாய நமः. ஓம் துதியாவரணாய நமः. ஓம் திருதியாவரணாய நமः. ஓம் சதுர்த்தாவரணாய நமः. ஓம் பஞ்சமாவரண முகூர்த்ததாயை நமः. ஓம் ஈசானமூர்த்தயே நமः. மூர்த்தி பங்கினி ஆசம். ஓம் ஈசானமூர்த்தயே நமः. ஓம் தத்புருஷமூர்த்தினே நமः. ஓம் அகோரமூர்த்தினே நமः. ஓம் வாமதேவமூர்த்தினே நமः. ஓம் சத்யோஜாதமூர்த்தயே நமः. ஓம் ஸ்ரீ வக்ரபங்கினி ஆசம். ஓம் ஈசானவக்ராய நமः. ஓம் தத்புருஷவக்ராய நமः. ஓம் அகோரவக்ராய நமः. வாமதேவக்ராய நமः. சத்யோஜாதமூர்த்தயே நமः. ஓம் ஸ்ரீ சத்யோஜாதபாத தேவ்யை நமः. ஓம் ஈசானமூர்த்தி உமாயை நமः. தத்புருஷவக்ர கௌரியை நமः. அகோரக்கிருத கங்காயை நமः. வாமதேவ்ய அம்பிகாயை நமः. சத்யோஜாதபாத கணம்பிகாயை நமः. ஓம் சத்யோஜாத மூர்த்தனே நமः. இதி சம்ப்ரோட்ய ஓம் ஆத்மதத்வாதிபத முத்துமார்யை நமः. வித்யாதத்வாதிபத முத்துமார்யை நமः. சிவதத்வாதிபத மகாமார்யை நமः. இதி சம்ப்ரோட்ய ஓம் பிரதமாவரணாயை நமः. பிரதமாவரண முகூர்த்ததாயை நமः. ஓம் துதியாவரணாய நமः. துதியாவரணம்பிகாயை நமः. திருதியாவரணாய நமः. திருதியாவரண சக்தயே நமः. ஓம் சதுர்மாவரணாய நமः. சதுர்மாவரண சரஸ்வத்யை நமः. பஞ்சமாவரணே நமः. ஓம் பஞ்சமாவரண மகாமார்யை நமः. இதி சம்ப்ரோட்ய தேவீம் சர்வ ஜெகநாத யாவத் பூஜா நிவாசனம் யாவத்மம் பிரதிபாதேன அஸ்மின் கும்பே ஸ்ரீ முத்துமாரம்பிகா தேவீம் நிருத்ய இதி சம்ப்ரோட்ய முத்துமாரம்பிகா தேவ்யை நமः. தியானம். ஓம் அருணமணிநிவாங்கம் அக்னிகேசம் கரண்டம் டமரகிருவாசம் கட்ககேடௌகபாலம் அனலநயனநாதம் பத்மவேடசமீதே நிகழபுவன தெய்வம் சீதளம் மகாமாரே சரூபகம். ஓம் ஸ்ரீ முத்துமாரம்பிகாயை நமः. ஆவாகயாமி. ஆவாகன ஸ்தாபன சந்நிதான சன்னிரோதன திக்பந்தன அபகுண்டன தேனு பத்ம மகரி திரிசூல தாளத்ரிய அங்குசா பஞ்சமுகா நமஸ்கார முத்ராம் சமர்ப்பயாமி. ஓம் ஸ்ரீதேவி முத்துமாரம்பிகாய பாதோதகபாத்ரியம் சமர்ப்பயாமி. முகே அர்க்யம் சமர்ப்பயாமி.
शिरसे स्नानं समर्पयामि। स्नानान्तारवस्त्रं समर्पयामि। वस्त्र मधुवार्घ्यं दर्शयामि। मधुवार्घ्योपवीतं दर्शयामि। उपवीतेकरणगन्धं धारयामि। गन्धशोभरे हरिद्राचूर्णं समर्पयामि। अक्षरार्धेन उपवीतार्थं समर्पयामि। पुस्तकं पूजयामि। ॐ श्रीदेवी मुत्तुमारम्बिकायै नमः। संघपूजा। ॐ श्रीं पीठशक्त्यासनाय पीठशक्तिपूजा पीठशक्तेऽसराय नमः। असरेण संप्रोच्य पीठध्वजाय विद्महे शक्तिस्वरूपाय धीमहि तन्नो पीठशक्तिः प्रचोदयात्। पीठशक्त्यम्बिकायै नमः। आसनदर्भेण अलङ्कृत्य रम्भावलाजमान्य उपचारकं समर्पयामः। ततः पूर्वद्वारेण समिदाः विशेषकानां प्रथमावरण द्वितीयावरण तृतीयावरण चतुर्थावरण पञ्चमावरण सप्तमावरण अष्टमावरण मुहूर्ते कुम्भे असराय नमः। असरेण संप्रोच्य ईशानमूर्ते नमः, तत्पुरुषाय नमः, तत्पुरुष मुहूर्तदे नमः, अघोरगते नमः, वामदेव्याय नमः, सत्योजातपाद मुहूर्तदेवतायै नमः, ईशानकोणधिपताय नमः, ईशानाय नमः, इन्द्राय नमः, वायुवे नमः, कुबेराय नमः, निर्दये नमः, अग्ने नमः, यमाय नमः। सर्वकोणध्वजकुम्भेहो असरेण संप्रोच्य आवाहनं प्रोच्यये रम्भावलाजमान्यं समर्पयामः। ततः सङ्गबालमुहूर्ते गोसराय नमः। असरेण संप्रोच्य शुद्धजलं परिकल्पये। ॐ श्रीं सङ्गबालाय विद्महे पवनरूपाय धीमहि तन्नो सङ्गः प्रचोदयात्। सङ्गमुहूर्ते कदलीफलताम्बूल रम्भावल स्वागताहारिक्यं समर्पयामः। ततः सुब्रह्मण्यकुम्भे असराय नमः। असरेण संप्रोच्य विद्यदेकनेत्रोभ्याय नमः। ॐ आधारशक्तये नमः। दर्पासनं समर्पयामि। गङ्गेयां विगर्भं सरवणजानिदां ज्ञानशक्तिं कुमारं ब्रह्मण्यं स्कन्ददेवं गुहम् अमलगुणं रुद्रदेशस्य रूपकं सेनान्यं तारककरगुरुमसलमतिं कार्तिकेयं सदास्यं सुब्रह्मण्यमयूरोत्मजनसहितं देवदेवं नमामिदम्। ॐ सां सरवणभवायै नमः। विद्यावाक्य आवागन सकलमुद्रां संप्रोच्य द्रव्याः असराय नमः इति संप्रोच्य कदलीफलताम्बूलरम्भावलाजमान्य पञ्चमुख नीराञ्जनं समर्पयामि। ॐ राजाधिराजाय प्रदक्षसागिने कावे सरोवै सरवणादेव कुबेराजवे श्रवणाय श्रीमन्महाराजाय नमः। ॐ महामारे च विद्महे उग्रमारे च धीमहि தன்னோ மாரி பிரச்சோதயாத். முத்துமாரிம்பிகா தேவியை ஆனந்த கோலாகல பஞ்சமுக நீராஞ்சனம் பரிகல்பயே.
நினை அவனே சுது சிவன், அதுவே குரு என்ற ரீதியில் எங்களுடைய மத்திய மலைநாட்டின் ஹட்டன் செனன் gt கிராமத்தில் இன்றைய வருட மாசி மாதத்தில் உற்சவ அலங்கார உற்சவமானது கணபதி வழிபாடோடு நேற்றைய தினம் சிவனே துவஜாரோகணம் என்று கூறக்கூடிய கொடியேற்றத்துடன் இவ்வுற்சவமானது கணபதி வழிபாடுடன் சிவனே ஆரம்பமாகியது. அதன் தொடர்ச்சியாக இன்றைய தினம் அஷ்டோத்திர சங்காபிஷேக பூர்வாங்க கிரியைகளானது சிவனே நிகழப்பெற்று கொண்டிருக்கின்றது. எங்களுடைய ஆலயமானது பழமை வாய்ந்த ஆலயமாக, அதாவது எங்களுடைய அட்டன் பிரதேசத்திலே மிகவும் சிறப்பு பெற்ற ஒரு முக்கியமான ஆலயம் என்று கூறினால் அது செனன் gt ஆலயத்தை கூறலாம். என்னவென்றால் எங்களுடைய கிராமத்தை பொறுத்தமட்டிலே இந்த ஆலயமானது 100 வருடங்களுக்கு பழமையான ஒரு ஆலயமாக கருதப்படுகிறது. எல்லா ஆலயங்கள் பாலஸ்தாபனம் செய்யப்பட்டு புதிதாக நிர்மாணிக்கப்பட்டிருந்தாலும் இந்த ஆலயத்துடைய சக்தியும் இந்த அம்பாளுடைய பழமையான அந்த சக்தியும் வீண் போய்விடக்கூடாது. பாலஸ்தானம் என்ற முறையிலே நாங்கள் பாலஸ்தாபனம் செய்ய வைத்தால் அப்போது இந்த ஆலயத்திலே இருக்கும் அம்பாளுடைய சக்தியானது ஒரு கும்பத்தினூடாக எடுக்கப்படும். அவ்வாறான அந்த சக்தியை கும்பத்தினூடாக எடுக்கப்படும் போது இந்த கிராமத்திலே இருக்கும் இந்த அம்பாளுடைய முழுமையான சக்தியை மீண்டும் கும்பாபிஷேகம் செய்யும் போது அந்த அம்பாளை அதே சக்தியோடு இந்த இடத்திலே நிறுத்த முடியுமா என்ற ஒரு தன்மை கிடையாது. அதுதான் மந்திரம் கால் மதி மூக்கால் என்று சொல்வார்கள். மந்திரம் கால் மதி மூக்கால் என்று சொல்வார்கள். அதாவது நாங்கள் மந்திரத்தினால் எவ்வளவு பூஜைகளை செய்தாலும் அந்த மதியினாலே இறைவனை எழுந்தருள வைப்பது என்பது மிக முக்கியமான ஒரு முக்கால்வாசி பங்கானது எங்களுடைய மதியினூடாகவே இங்கே எழுந்தருள செய்ய இருக்கிறது. அவ்வாறு எழுந்தருள செய்யப்பட்ட அம்பாள் இந்த இடத்துல இருக்கிறார். அதாவது நாங்கள் எல்லோரும் இந்திய வம்சாவளியினர்கள். இந்தியாவிலிருந்து நாங்கள் வருகை தந்தபோது ஆலயங்கள் கும்பாபிஷேகம் செய்யப்படவில்லை. ஆலயத்தில் இந்திய வம்சாவளியான நாங்கள் இந்தியாவிலிருந்து வருகை தந்தவுடன் ஆலயங்களை கட்டி கும்பாபிஷேகம் செய்து இறைவனை வழிபடக்கூடிய அந்த தன்மை எங்களிடத்தில் இல்லை. ஆகையினால் ஒரு கல்லை எடுத்து வைத்து அந்த இடத்திலே இறைவனாக இந்த அம்பாள் இந்த இடத்திலே வந்து அமர்ந்திருக்கிறார் என்ற ஒரு மன எண்ணத்தோடு கொண்டு வந்து வைத்த விக்கிரகம் தான் இங்கே இருக்கிறது. அதற்கு தான் சக்திகளும் அதிகம். அவ்வாறான சக்தியை கொண்ட இந்த செனன் gt ஶ்ரீ முத்துமாரி அம்பாளை ஏறக்குறைய இந்த ஒரு அலங்கார உற்சவம் செய்து 12 வருடங்கள் ஆகிறது. 12-13 வருடங்களுக்கு பின்பாக இந்த வருடத்திலே இந்த மாசி மாதத்திலே இந்த அலங்கார உற்சவம் நடந்தேற இறைவர்கள் கூடியுள்ளது. எல்லாம் வல்ல ஆதிபராசக்தி ஸ்ரீ முத்துமாரி அம்பாளுடைய ஆசி செனன் gt மற்றும் மலையகவாழ் அனைத்து பக்தடியார்களுக்கும் பரிபூர்ணமாக கிடைக்க இத்தருவாயில் பிரார்த்தனை செய்து கொள்வதோடு தொடர்ச்சியாக இந்த அலங்கார உற்சவத்திலே தற்போது பரவக்காவடி விஞ்ஞாபனம், மகேஸ்வர பூஜை, அதன் தொடர்ச்சியாக நாளைய தினத்திலே வேட்டை திருவிழா, வசந்த மண்டப பூஜை, ரதோற்சவம் என்பன, தீர்த்த உற்சவம் என்பனவெல்லாம் ஆலயத்திலே நிகழப்பெற இருக்கின்றது. அனைத்து பக்தாடியார்களுக்கும் அனைத்து ஜீவராசிகளுக்கும் எல்லாம் வல்ல ஸ்ரீ முத்துமாரி அம்பாளுடைய ஆசி கிடைக்க இத்தருவாயிலே பிரார்த்திக்கின்றோம். ஹரஹர நமோ பார்வதி பதையே.